கருவாச்சியோட கதை சொல்றேன், கேக்குறீங்களா? எங்க தெருவுல ஒரு குட்டியா கருப்பா ஒரு நாய் வந்து, கருப்பா இருந்ததுனால கருவாச்சின்னு பேர் வச்சிட்டீங்களான்னு கேட்காதீங்க, அதை வச்சுட்டேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த குட்டியா நாய் வரும்போது யார் கொண்டு வந்து விட்டாங்கன்னு தெரியாது. அதோட சைஸ் எப்படின்னா, காக்கா அது தலையில கொத்த கொத்த என்கிட்ட ஓடி வந்தது. எனக்கு நாய்லாம் வளர்க்க தெரியாது, நாய் பாத்துக்கவும் தெரியாது. ஆனா அது வரும்போது எனக்கு பாவமா இருந்தது. அந்த நாயை கூட்டிட்டு வந்துட்டு அதுக்கு ஒரு நாள் பால் ஊத்திட்டு அதுக்கப்புறம் பிஸ்கட் போட்டோம். அந்த ஒரு நாளோட விசுவாசம் என்னன்னா, இங்கே இருந்தது, நம்ம வீட்டுக்கிட்டே இருந்தது. யார் வந்தாலும் குலைக்கும், யார் வந்தாலும் உங்களை விரட்டும், அது இருக்கு அப்படின்றத எனக்கு ஒரு எனக்கு ஒரு பாடி கார்டு மாதிரி ஒரு பலத்தை கொடுத்தது. அது கருவாச்சின்னு சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும் அது பொண்ணுன்னு, கரெக்டா? அந்த பொண்ணு எப்படி சர்வே ஆச்சுன்னு மட்டும் பாருங்க. ஃபர்ஸ்ட் காக்கா கொத்தி வந்துதா, செகண்ட் இன்சிடென்ட் என்ன நடந்ததுன்னா, இது குட்டியா இருந்தது நாயினால பெரிய பெரிய நாய்க்கு இங்க நிறைய நாய் இருக்கு. அந்த நாய் எல்லாமே கடிச்சு கொதறி ரொம்ப பாவமா வந்தது. எங்க வீட்டுக்காரர் சொன்ன, இது பொழைக்குமா பொழைக்காதுன்னு தெரியலங்க, பாவமா இருக்குன்னு சொல்லிட்டு நான் அழுதுகிட்டே அதுக்கு பால் ஊத்துறேன். அந்த பால் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அது உயிர் வாழுது. ரெண்டா டைம் அது இன்சிடென்ட் ஆச்சா. இப்ப கேட்கலாம், நீங்க நாய் கட்டி போட்டுருக்கலாம்ல அப்படின்னு கேட்கலாம். ஒன்னு சொல்லவா, இங்க நிறைய நாய் இருக்கு, அவ்வளவும் நம்ம வீட்டுக்கிட்ட தான் இருக்கு. அப்படி கட்டி போடணும்னா ஏழு எட்டு நாயை கட்டி போடணும். அது அது அதுவாவே வாழ விட்டோம் எல்லா விஷயத்தையும். அதுகிட்ட இருந்து கத்துக்கிட்ட பாடத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். நாய்கிட்ட இருந்தும் பாடம் கத்துக்க முடியும், நான் கத்துக்கிட்டேன், அதை உங்ககிட்ட சொல்றேன். ரெண்டாவது இன்சிடென்ட் வந்து நாயெல்லாம் கடிச்சு வீங்கி வந்துச்சா, அதுக்கப்புறமா பொழைச்சா. மூணாவது இன்சிடென்ட், யாருக்கெல்லாம் வந்து நாய் வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு தெரியும், சளி பிடிக்கும் நாய்களுக்கு. அந்த நாய் பிடிக்க சளி பிடிக்கிறத தாண்டி பொழைக்கிற நாய் இருக்கு, இறக்குற நாய் இருக்கு. அவ்வளவு சளி பிடிச்ச முடியாதப்பவும் அதை தாண்டி அது பொழைச்சு வந்துச்சு. நாலாவது இன்சிடென்ட், வண்டி ரிவர்ஸ் எடுக்கிறேன்னு ஒரு கார்காரவங்க வண்டி ஏத்தி கால் அடிபட்டு ரொம்ப இழுத்துட்டு கிடந்துச்சு, கால் இழுத்துட்டே கிடந்துச்சு, ரொம்ப முடியாம இருந்துச்சு. அதை தாண்டியும் அது உயிர் பழைச்சிச்சு. அஞ்சாவது இன்சிடென்ட் ரொம்ப ரொம்ப பெரிய இன்சிடென்ட். வெயில் காலத்துல போய் தார்ல முக்கி எந்திரிச்சு வருது, மூஞ்சியெல்லாம் தாறு, கை கால்லாம் தாறு. உங்களுக்கு கிளிப்பிங் போறேன் பாருங்க. அந்த உசுரை காப்பாத்தி கொடுத்தது யாருன்னா சதீஷ்னு ஒரு பையன் சொல்லுவேன். எனக்கு அலச தெரியாது, எனக்கு பயம் இருக்கும் நாயை பார்த்தா. ஆனா நான் தண்ணி மட்டும் தான் அடிச்சேன். அந்த பையன் அந்த அது மேல இருக்கிறதெல்லாம் எடுக்கிறான், வரவே இல்லை, ஒட்டிட்டு உடம்போட வருது. அந்த வெயில்ல உருகிற தாரோட அந்த வேதனை தாங்க முடியாம இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். ஆனா அதை தாண்டியும் அது உயிர் வாழுது. வாழ்க்கை ரொம்ப ஈஸி கிடையாதுங்க. ஒரு நாய் வாழ்க்கை வாழணும்னா கூட அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. அதுக்கிட்ட நான் கத்துக்கிட்ட விஷயம் என்ன தெரியுமா, நீ வாழணும்னு முடிவு பண்ணிருக்க போல கருவாச்சி, அதுதான் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இன்னைக்கு நீ இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா என் கூட கொஞ்சுது, என் குழந்தைங்களுக்கு கொஞ்சுது. நாய் வாழனா கூட கஷ்டமா தாங்க இருக்கு. நம்ம வாழணும்னா நிறைய கஷ்டத்தை தாண்டி தாங்க வர வேண்டியது இருக்கு. எப்பவுமே வாழ்க்கை சுலப சுலபமா அமைஞ்சிடாது. வாழக்கூடிய வாங்க வாழ்க்கையில கஷ்டமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், ரெண்டுமே சேர்ந்து எடுத்துட்டு போறதுக்கு இந்த காக்கா.